الحمد لله، الحمد لله خالق الوجود من العدم، وجاعل النور من الظلم، ومخرج الصبر من الألم، وملقي التوبة على الندم. فنشكره على المصائب كما نشكره على النعم، ونصلي على رسوله الأكرم ذي الشرف الأشم والنور الأتم والكتاب المحكم وكمال النبيين والخاتم سيد ولد آدم الذي بشر به عيسى ابن مريم ودعا لبعثته إبراهيم عليه السلام حين كان يرفع قواعد بيت الله المحرم، فصلى الله عليه وسلم وعلى أتباعه خير الأمم الذين بارك الله بهم كافة الناس العرب منهم والعجم. الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. والحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، وهو الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح للأمة وكشف الغمة وجاهد في الله حق جهاده، وتركنا على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله. اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فقد قال الله تعالى في كتابه العزيز وفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: أكثروا ذكر هاذم اللذات. وصدق نبينا صلى الله عليه وسلم.
அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்பாளன், ஆலமெல்லாம் படைத்தாலும் அண்ட சராசரத்தின் படைப்பாளன் அல்லாஹூக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லா. சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், இஸ்லாம் மார்க்கம் நிலைத்தோங்க வேண்டும் என்பதற்காக உழைக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். புனிதம் நிறைந்த இந்த ஜும்மா கடமையினை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் மாளிகையிலே வந்தமர்ந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, அல்லாஹும் அவனது தூதரும் வாழ்வில் எவற்றை எல்லாம் எடுத்து நடக்குமாறு கட்டளையிட்டிருக்கின்றார்களோ அவற்றை முடியுமானவரை எடுத்து நடக்குமாறும், எவற்றை விட்டு விலகி ஒதுங்கி தவிர்ந்து வாழுமாறு எச்சரித்துள்ளார்களோ அவற்றை விட்டு விலகி ஒதுங்கி தவிர்ந்து வாழுமாறு முதலில் அடியேன் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசீஹத் செய்து கொள்கின்றேன், அன்பு கட்டளை பிறப்பிக்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, மரணம் என்பது வாழ்வின் முடிவென்று நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். மரணம் வாழ்வின் முடிவல்ல. மரணம் என்பது வாழ்க்கையின் ஓர் கட்டத்தில் இருந்து இன்னொரு கட்டத்திற்கான நகர்வு மட்டுமே ஆகும். மனித வாழ்க்கை ஆரம்பத்தை மாத்திரம் கொண்ட முடிவே அல்லாத ஒரு நீண்ட தூர பயணமாகும். ஆதலால் ஒரு முஸ்லிமின் வாழ்வில் மரணம் பற்றிய சிந்தனை என்ற துணைப்பொருளில் இந்த ஜும்மா பிரசங்கத்தை அமைத்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். இந்த பயணத்திலே பல கட்டங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கின்றது. முதலாவது ஆலமுல் அர்வாஹிலே நாம் குறிப்பிட்ட காலம் வாழ்ந்திருக்கின்றோம். இது மனித வாழ்வின் முதலாவது கட்டம். இரண்டாவது, தாயின் கருவறையிலே அல்லாஹ் நாடிய அந்த காலப்பிரிவு சிசுக்களாக வாழ்ந்திருக்கின்றோம். அதன் பின்னர் மண் மீது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது மூன்றாவது கட்டம். அதன் பின்னர் மீண்டும் மண்ணறையிலே ஆலமுல் பர்தக் எனப்படுகின்ற அந்த வாழ்க்கையினை மீண்டும் ரூஹலாக வாழவிருக்கின்றோம். இது நான்காவது கட்டம். ஐந்தாவது, மீண்டும் எங்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்பிய பின்னர் இந்த ரூஹோடும் உடலோடும் இறுதி தீர்ப்பு நாள் வரை வாழவிருக்கின்றோம். இது ஐந்தாவது கட்டமாக காணப்படுகின்றது. இறுதி தீர்ப்பு வழங்கப்பட்ட பின்னர் சுவர்க்கம் அல்லது நரகத்திலே முடிவே அல்லாத வாழ்வை வாழவிருக்கின்றோம். இது ஆறாவது கட்டமாகும். இப்படி ஆறு கட்டங்களை கடந்து செல்லக்கூடிய முடிவே அல்லாத மனித வாழ்க்கை வாழ்வாக இந்த வாழ்க்கை அமைந்திருக்கின்றது. இப்போது இந்த வாழ்க்கையிலே மரணம் என்பது மண் மீது வாழ்கின்ற வாழ்க்கையை முடித்துவிட்டு மறுமை என்ற அந்த வாழ்வை கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய நுழைவாயில் மாத்திரமே ஆகும். எனவே மரணமானது வாழ்வின் முடிவல்லவென்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, இந்த மரணம் நம் ஒவ்வொருவரையும் பிரித்தே தீரும். எவராலும் அதிலிருந்து தப்பித்துவிட முடியாது. மனிதனாக இருக்கலாம், ஜின்களாக இருக்கலாம், மலக்குமார்களாக இருக்கலாம், நபிமார்களாக இருக்கலாம், ஏனைய படைப்பினங்களாக கூட இருக்கலாம். அத்தனையும் அனைவரும் மரணத்தை மரணத்தை சந்தித்தே தீர வேண்டும். இந்த மரணத்திலிருந்து யாராவது தப்ப முடியுமாக இருந்தால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தப்பியிருப்பார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அல்லாஹு தஆலா கூறுகிறான், இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்தூன். நபியே, நீங்களும் மரணத்தை நிச்சயமாக சந்திக்க இருக்கின்றீர்கள், நிச்சயமாக அவர்களும் மரணிக்கத்தான் போகின்றார்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே அடித்து கூறியுள்ளான். மரணத்திலிருந்து யாராலும் தப்பிவிட முடியாது. குல்லு நஃப்ஸின் ஸாஇகத்துல் mouth, ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் அல் குர்ஆன் அல் குர்ஆனிலே கூறி காட்டியுள்ளான். இந்த மரணத்திலிருந்து தப்புவதற்காக விரண்டோடினாலும் அது பின்னால் துரத்தி வந்து பிடித்தே தீரும் என்று அல்லாஹ் எடுத்து கூறியுள்ளான். குல் இன்னல் மௌத்தல்லதீ தஃபிரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும். நீங்கள் எங்கிருந்த போதும் உங்களை மரணம் பிடித்தே தீரும். ஆக கட்டப்பட்ட கோட்டைக்குள் நீங்கள் இருந்தாலும் சரியே என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த மரணத்திலிருந்து யாராலும் தப்பிவிட முடியாது. இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஓர் அற்புதமான கவிதை இந்த யதார்த்தங்களை அழகாக சித்தரித்து காட்டுகின்றது. தஸவ்வத் மினத் தக்வா ஃபஇன்னக லா தத்ரி இதா ஜன்ன லைலுன் ஹல் தஈஷு இலல் ஃபஜ்ரி வகம் மின் ஸஹீஹின் மாத மின் கைரி இல்ல வகம் மின் அலீலின் عاش حينا من الدهر وكم من ساكن عند الصباح بقصره وعند المساء قد كان من ساكن القبر. மனிதனே, நீ தக்வாவினை அதிகப்படுத்திக் கொள்வாயாக. ஏனென்றால் எத்தனையோ ஆரோக்கியமாக வாழக்கூடியவர்கள் சுகதேகிகள் திடீரென மரணித்து விடுகின்றார்கள். ஆனால் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவர்கள் நீண்ட காலம் வாழ்கின்றார்கள்.
காலையிலே தங்களுடைய மாளிகைகளுக்குள் கண் விழித்து எழுகின்றவர்கள் மாலையாகும் போது மன்னரை வாழ்வுக்கு சென்று விடுகிறார்கள் என்று மரணத்தின் யதார்த்தத்தை இந்த கவிதை உணர்த்துகின்றது. அன்பிற்குரியவர்களே, இந்த யதார்த்தத்திலிருந்து யாராலும் தப்ப முடியாது. வலி குல்லி உம்மத்தின் அஜல் فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ. ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் தவணை உண்டு. ஆகவே அந்த அவருடைய தவணை வந்துவிட்டால் ஒரு கணப்பொழுது முற்படுத்தப்படவோ பிற்படுத்தப்படவோ மாட்டாது என்று அல் குர்ஆன் ஞாபகமூட்டிக் கொண்டிருக்கின்றது. உரிய நேரம் வந்தால் சென்றாக வேண்டும். அது எப்படி வரும்? எப்படி வரும்? திடீரென்று வரும். நாங்கள் சொல்கின்றோம், நல்லா நன்றாகத்தான் இருந்தார், மரணித்து விட்டார், ஆரோக்கியமாகத்தான் பயணம் செய்தார், மரணித்து விட்டார், சுகதேகியாகத்தான் தூங்கினார், எழும்பவில்லை, தொழுது கொண்டிருக்கிறார், மரணித்து விழுகிறார். மரணத்திலிருந்து தப்பவே முடியாது. திடீரென அது வந்து எம்மை பிடித்து கொள்ளும். எனது அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, மரணத்திற்குள் மறைந்திருக்கக்கூடிய ஓர் நியதி இருக்கின்றது. இது எல்லோருக்கும் பொதுவானது. அழகான மனிதனாக இருக்கலாம், படித்த மனிதனாக இருக்கலாம், ஆரோக்கியமான மனிதனாக இருக்கலாம், வசதி வாய்ப்புள்ள மனிதனாக இருக்கலாம், பலசாலியாக இருக்கலாம், இது எதுவுமே இல்லாத மனிதனாக இருக்கலாம். இந்த மரணம் மனிதனை பிடித்து விட்டால் அதன் பின்னர் அவன் பெயர் ஜனாசா, மையித். அதன் பின்னர் அன்பிற்குரிய சகோதரர்களே, அவன் காலமெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்து பாடுபட்ட பாடுபட்டு கட்டியெழுப்பிய வீட்டுக்குள்ளே இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்கு மேல் வைத்துக்கொள்ள விரும்ப மாட்டார்கள். அவனை அடக்கம் செய்த பின்னரும் அவர் வாழ்ந்த வீட்டில் தனியாக வாழ பயப்படுவார்கள். இதுதான் இந்த வாழ்க்கையின் யதார்த்தமாக காணப்படுகின்றது. அன்பிற்குரியவர்களே, இந்த யதார்த்தத்தை புரிந்து வாழுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் மரணத்தை மறந்து, அல்லாஹுவை மறந்து உலக இன்பங்களில் மூழ்கியிருப்பவர்கள் இவ்வுலகத்தையும் மறுமையையும் சமமாக நோக்க வேண்டும் என்ற பாடத்தை அல்லாஹ் காரூனை படிப்பினையாக வைத்து சொல்லித் தருகின்றான். وَابْتَغْ فِيمَا آتَاكَ اللَّهُ دَارَ الْآخِرَةَ وَلَا تَنْسَ نَصِيبَكَ مِنَ الدُّنْيَا. அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கின்ற செல்வத்திலிருந்து மறுமையின் வீட்டை பெற ஆசைப்படு, அதே நேரம் உலகத்தில் உனது பங்கினையும் மறந்துவிடாதே என்று இரண்டையும் சமப்படுத்தி நோக்க வேண்டும் என்ற கருத்தை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அன்பிற்குரியவர்களே, இந்த சமநிலையை பேணுவதற்கு மரணம் பற்றிய சிந்தனை இன்றியமையாததாகும். மரண சிந்தனையுடன் வாழ்ந்தால்தான் அந்த சமநிலையினை பேண முடியும். ஒரு மனிதன் ஒன்றில் அறிவாற்றல் பெறும் செல்வ செழிப்புடன் இருக்க முடியும், அல்லாவிட்டால் கஷ்டம் துன்பங்களோடு வாழ முடியும். இந்த இரண்டு நிலைகளிலும் மரணம் பற்றிய சிந்தனையை மனிதன் மறந்துவிடக்கூடாது. அறிவாற்றல் செல்வ செழிப்போடு வாழுகின்ற ஒரு மனிதன் மரணம் பற்றி சிந்திக்கின்ற போது தனது செல்வ செழிப்பு அறிவாற்றலிலே ஆணவம் கொண்டு செயற்படாமல் பாதுகாக்கின்றது. அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த அது தூண்டுகின்றது. அல்லாஹுக்கு பயந்து அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்கு அது வழியமைத்து கொடுக்கின்றது. அதுதான் மரண சிந்தனையாகும். கஷ்டம் துன்பங்களோடு வாழக்கூடியவன் மரணம் பற்றி சிந்திக்கின்ற போது என்னுடைய இந்த கஷ்டத்தை விட மரணமும் அதற்கு பின்னால் உள்ள வாழ்க்கையும் எவ்வளவு கஷ்டமானதென்பதனை புரிந்து கொள்கின்ற போது அவன் பொறுமையோடு வாழ கற்றுக்கொள்கின்றான். அல்லாஹ்வை சார்ந்து வாழ்வதற்கு முயற்சி செய்கின்றான். எனவே அவ்விரு நிலைகளிலும் மரணம் பற்றிய சிந்தனையோடு வாழ வேண்டும். எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள், அக்ஸிரு ஸிக்ர ஹாதிமில் லஸ்ஸாத், அதாவது உலக ஆசைகளை உலக மோகத்தை உடைத்தெறியக்கூடிய மரண சிந்தனையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். வசதி வாய்ப்புகளுடன் இருக்கின்ற போது வச மரணம் பற்றிய சிந்தனையானது அவனுக்கு அந்த மறுமையின் நெருக்கடியான வாழ்வை காட்டி கொடுக்கின்றது. மரணத்திற்கு பின்னால் உள்ள கஷ்டத்தினை புரிய வைக்கின்றது. நெருக்கடியிலே கஷ்டத்திலே இருக்கின்ற மனிதன் மரணம் பற்றி சிந்திக்கின்ற போது அவனுடைய உள்ளத்தை விசாலப்படுத்தி கொடுக்கின்றது. எனவே என் நிலையிலும் மரணம் பற்றிய சிந்தனையுடன் வாழுங்கள் என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, எனவே நானும் நீங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மரணம் என்ற யதார்த்தத்தை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நாங்களும் நீங்களும் பார்க்கின்றோம், கேட்கின்றோம். ஆனால் நல்லுணர்ச்சி பெறக்கூடியவர்களாக இல்லை என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த மரண வேளையில் சக்கராத் என்ற ஒன்று இருக்கின்றது. இந்த சக்கராத் வேதனையிலிருந்து எவராலும் தப்பிவிட முடியாது. இந்த வேதனைக்கு முகம் கொடுக்க நாம் அனைவரும் தயாராக இருக்க வேண்டும். வஜாஅத் சக்ரத்துல் மௌத்தி பில் ஹக் ذَلِكَ مَا كُنْتَ مِنْهُ تَحِيدُ. சக்ரத்துல் mouth, மரண வேதனை உண்மையாகவே வந்துவிட்டது. நீ எதை விட்டு விரண்டோடிக் கொண்டிருந்தாயோ அதுதான் இது என்று அந்த நேரத்தில் சொல்லப்படும் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. அன்பிற்குரியவர்களே, அந்த நேரத்தில் நாங்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருப்போம், எவராலும் பாதுகாக்க முடியாது என்று அல்லாஹ் கூறுகின்றான். அந்த நேரத்திலே فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ. உயிர் மூச்சு தொண்டை குழியினை அடைக்கின்ற அந்த நேரத்திலே நீங்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் உங்களை விட நாங்கள் அந்த மனிதனுக்கு நெருக்கமாக இருப்போம் என்று இருப்போம், உங்களால் அதனை காண முடியாதென அல்லாஹ் கூறுகின்றான். அன்பிற்குரியவர்களே, இந்த சக்ராத்தை சந்தித்து அடுத்த கட்டமாக அல்லாஹுவை சந்திக்கின்ற அந்த கட்டம் இருக்கின்றது. இது மிகவும் முக்கியமானது. அல்லாஹ் எம்மை பொருந்தி கொண்டவனாகவும் நாம் அல்லாஹுவை திருப்திப்படுத்தியவர்களாகவும் எமது மரணங்கள் அமைய வேண்டும். அப்படியாக அல்லாஹுவினால் பொருந்தி கொள்ளப்பட்ட அந்த சாலிஹானவர்களின் மரண வேலை எப்படி அமையும் என்பதனை அல் குர்ஆன் படம் பிடித்து காட்டி நல்ல அடியார்களாக நாம் வாழ தூண்டுகின்றது. இன்னல்லதீன காலூ ரப்புனா அல்லாஹு சும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹ்ஸனூ وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. இப்படியாக சாலிஹானவர்கள், நல்லவர்கள், அல்லாஹ்வினால் பொருந்தி கொட்டப்பட்டவர்களுக்கு மரண வேளை வருகின்ற போது மலக்குமார்கள் இறங்கி வருவார்கள். சலாம் வாழ்த்து கூறி உயிர்களை வரவேற்பார்கள். உங்களுக்கு பயம் வேண்டாம், அச்சம் கவலை வேண்டாம், இந்த உலகத்திலும் மறுமையிலும் உற்ற துணைவர்களாக நாங்கள் இருக்கப் போகின்றோம். இந்த சுவர்க்கத்திலே உங்களுக்கு உங்கள் மனம் விரும்புகின்ற அனைத்தையும் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்கின்ற அத்தனையும் உங்களுடையதாகிவிடும். எனவே பயப்படாதீர்கள், சஞ்சலப்படாதீர்கள் என்று ஆறுதல் சொல்லி அந்த உயிர்களை கைப்பற்றுவார்கள் என்று அல் குர்ஆன் தத்ரூபமாக படம் பிடித்து காட்டுகின்றது. அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தகைய நல்லடியார்களின் ரூஹினை கைப்பற்றுவதற்காக மலக்குமார்கள் சுவனத்திலிருந்து நறுமணம் பூசப்பட்ட கஃன் துணியினை கொண்டு வருவார்கள். வந்து அந்த மனிதனுடைய தலைமாட்டிலே அமர்ந்து அமர்ந்து கொள்வார்கள். அவனுடைய மரண வேலை மரண நேரம் நெருங்கியவுடன் நெருங்கி வந்து, யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்ன இர்ஜிஇ இலா ரப்பிகி ராலியத்தன் மர்தியா, அல்லாஹ்வை பொருந்தி கொண்டு திருப்தி அடைந்த ஆத்மாவே அல்லாஹ்வின் திருப்தியை நோக்கி வெளியே வா என கட்டளையிடுவார்கள். அவ்வேளையிலே ரூஹானது உலகுவாக உடம்பினை விட்டு வெளியே வரும், நறுமணம் கமலும். இந்த ரூஹினை சுவர்க்கத்தில் இருந்து கொண்டு வருகின்ற கஃன் துணியிலே சுருட்டி வானவர்கள் வானை நோக்கி எடுத்து செல்வார்கள். ஒவ்வொரு வானிலும் இந்த நறுமணம் கமலும் ஆத்மா யாருடையது என கேட்கப்படும். உலகத்திலே அவனுக்கு வைத்த அழகான பெயரை கூறி இன்னாருடைய மகன், இன்னாருடைய ஆத்மா என மலக்குமார்கள் அறிமுகப்படுத்துவார்கள். இவ்வாறு ஏழு வானம் வரை வாழ்த்து சொல்லி அலை வரவேற்கப்படும். இவ்வாத்மா ஏழாவது வானம் வரை சென்ற பின்னர் அல்லாஹ் கட்டளையிடுவான், இந்த அடியானுடைய பெயரை இல்லியூன் என்ற சுவர்க்கத்தின் உயர்ந்த படித்தரத்தை கொண்ட பட்டியலிலே பதிவு செய்யுங்கள் என்று கூறி இந்த ஆத்மாவானது மன்னரை நோக்கி அனுப்பப்படும் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எவ்வளவு அழகான மரணம் சகோதரர்களே! இந்த மரணத்தை தான் நானும் நீங்களும் அடைந்து கொள்ள வேண்டும். அப்படியாப்பட்ட அழகான பொருந்தி கொள்ளப்பட்ட மரணங்களாக எமது மரணங்களை ஆக்கிக்கொள்ள முயற்சிப்போம். மரணத்தை மறந்து, அல்லாஹுவை மறந்து, மறுமையை மறந்து அவனுக்கு மாறு செய்து வாழாமல் யதார்த்தத்தை புரிந்து வாழ்வதற்கு நானும் நீங்களும் முயற்சி செய்வோமாக. அல்லாஹு தஆலா எங்களுடைய மரணங்களையும் நல்ல மரணங்களாக அழகான முடிவுகளாக ஆக்கி தருவானாக. யா அல்லாஹ், எம்மை பொரு பெற்று ஆளாக்கிய பெற்றோர்கள், குடும்ப உறவுகள், ஆசான்கள் அனைவரையும் பொருந்திக் கொள்வாயாக. அவர்களின் வாழ்வில் பரக்கத்தை உண்டு பண்ணுவாயாக. யாரெல்லாம் மரணித்து மண்ணறைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களின் மண்ணறைகளை சுவன பூஞ்சோலைகளாக ஆக்குவாயாக. மரணத்தை நோக்கிய பயணத்தில் என்றும் மங்காத பெரும் ஆட் சேவையாற்றிச் சென்ற மர்ஹூம் நலீம் ஹாஜியாரை பொருந்திக் கொள்வாயாக. நலீமியாவின் வளர்ச்சிக்காக பாடுபடுகின்ற அனைத்து உள்ளங்களையும் பொருந்திக் கொள்வாயாக. பலஸ்தீன பூமியிலே அமைதியையும் சுபீட்சத்தையும் உண்டு பண்ணுவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله. اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فيا عباد الله، فقد قال الله تعالى وهو أصدق القائلين: فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. وقال أيضا: فإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. أعوذ بالله من أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أينما تكونوا الموت ولو كنتم في بروج مشيدة. بارك الله بارك الله لنا ولكم بالقرآن العظيم، ونفعنا بآيات وذكر الحكيم، إنه تعالى جواد كريم وملك عظيم ورب حليم، فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله الحمد لله حمدا كثيرا كما أوجب وأمر، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله. اتقوا الله في السر والعلن، فإن التقوى تنجيكم من عذاب عظيم. وقال تعالى: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه. اللهم ارض عن ساداتنا أبي بكر الصديق رضي الله عنه، وعمر الفاروق رضي الله عنه، وعثمان ذي النورين رضي الله عنه، وعلي أسد الله رضي الله عنه، وعن الصحابة أجمعين، وعن التابعين وتابعهم بإحسان إلى يوم الدين. اللهم أعز الإسلام والمسلمين، وأذل الشرك والمشركين، ودمر أعداء الدين. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات، إنك قريب مجيب الدعوات. اللهم اجرنا من النار، اللهم اجرنا من النار، اللهم اجرنا من النار، ولا تسوي خلقنا بالنار، ولا تجعلنا من حطب النار.
وإنها بئس الدار وبئس المثوى وبئس القرار. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر ويعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. أقيموا الصلاة.